ஏப்ரல் பதினான்கு பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு வசந்த் அண்ட் கோ வழங்கும் மாமன்னன் சித்திரை திருநாள் சிறப்பு திரைப்படம்.
கண்ணெதிரே தோன்றினாள்.
சிவா, நீ என்கிட்ட எம்டிங்கிற தெனாவட்டுல எவ்வளவு ஆட்டிடியூட் காட்டின. இப்ப பாத்தியா உன் நிலைமைய? இதுக்கு முன்னாடி உன்னை கையெடுத்து கும்பிட்ட எல்லாரும் இப்ப காரி துப்பிட்டு இருக்காங்க.
டேய் வருண், பாத்தியாடா அவனோட நிலைமைய? இப்படித்தாண்டா அந்த சக்தி தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாம பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்தா. அதனால அவளை மென்டல் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியா இருந்துச்சு.
அப்புறம் என்ன மச்சி, நீங்க இப்போ உங்க அண்ணனை கொண்டு போய் மெண்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்க்க போறீங்களா?
என்னை அவன் ஆஃபீஸ்ல வச்சு மட்டும்தானே அசிங்கப்படுத்தினா. அப்போவே இவனை பெருசா பழி வாங்கணும்னு எனக்கு தோணுச்சு. ஆனா இப்ப பார்த்தல, வீட்டுல இருக்கவங்க முன்னாடி, ஆஃபீஸ்ல இருக்கவங்க முன்னாடின்னு எல்லார் முன்னாடியும் கூனி குறுகி நிக்கிறான். பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமா இருக்குடா. இத நினைச்சுக்கிட்டு இப்படியே இவன் சோகமா இருக்கிறப்போ இவனுக்கே தெரியாம இவன் கதையை முடிக்கணும்.
ஓகே மச்சான், நீ சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம். அதுக்கு முன்னாடி இங்க நடக்கிறத ரசிச்சு பார்க்கலாம்.
ம்.
ஒரு நிமிஷம் மைக்க கொடுங்க. எல்லாரும் ஒரு நிமிஷம் பொறுமையா அமைதியா இருங்க. இப்ப நீங்க பார்த்த வீடியோல இருந்தது சிவா சார் தான். சிவா சார் தான் குடிச்சிட்டு பொண்ணுங்களை பத்தி தப்பு தப்பா பேசினாரு.
சக்தி, என்ன பேசுற நீ? அது நான் இல்ல.
இருங்க சிவா சார், அதான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுல்ல. இதுக்கப்புறம் இந்த உண்மையை மறைச்சு வச்சா எல்லாரும் உங்களை தப்பா தானே பேசுவாங்க.
சக்தி,
என்ன சக்தி சொல்ற? நீ சொல்றது உண்மையா?
ஆமாமா, இவ்ளோ நடந்தும் நீங்க எல்லாரும் இவ்ளோ தூரம் பேசியும் அவமானப்படுத்தியும் ஒருத்தவங்க கொடுத்த வாக்க காப்பாத்துறதுக்காக சிவா சார் இப்ப வரைக்கும் வாயை திறந்து எதுவும் பேசாம அமைதியா இருக்காரு.
இத பார் சக்தி, ஏற்கனவே சிவா பொண்ணுங்களை பத்தி தப்பு தப்பா பேசியிருக்கான்னு அத்தனை பேரும் கோவமா இருக்காங்க. இந்த நேரத்துல நீ வந்து என்னென்னமோ சொல்ற. இத பாரு, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன உண்மையோ அந்த உண்மையை நீயே போட்டு ஓட. அது சொல்லக்கூடாத ரகசியமா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மேடையில நீ சொல்லி எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். இத பார் சக்தி, இது சிவாவோட மான பிரச்சனை மட்டும் இல்ல, ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸோட தன்மான பிரச்சனை.
அதனாலதாம்மா கேக்குறேன், எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, நீ சொல்லு, உண்மையை சொல்லு.
சொல்றேம்மா. இந்த வீடியோல இருந்தது சிவா சார் தான். ஆனா சிவா சார் நடிச்சிருக்காரு.
என்ன?
என்னம்மா?
நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்குலாம் புரியலல்ல? மேனேஜர் சார், நீங்க அந்த பென்டிரைவ்ல இருக்கிற ஒரு வீடியோ மட்டும் தான் ப்ளே பண்ணிருக்கீங்க. ஆனா அதுல இருக்கிற இன்னொரு வீடியோவை ப்ளே பண்ண மறந்துட்டீங்க. அந்த வீடியோவையும் ப்ளே பண்ணாதான் உண்மை என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். ப்ளீஸ் கொஞ்சம் ப்ளே பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல பெண்களுக்கான பாலியல் கொடுமைகள் மற்றும் அடிமைத்தனம் இது ரொம்ப அதிகமாவே ஆயிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நாம ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும்னா அதை நல்ல விதமா சொன்னீங்கன்னா அதை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ஆனா அதே நல்ல விஷயத்த கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கெட்ட விதமா சொல்லி பாருங்க, அது என்ன ஏதுன்னு மக்கள் பொறுமையா அலசி ஆராய்ஞ்சு அதுக்கான உண்மையை தெரிஞ்சுப்பாங்க. அப்படிதாங்க இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ கிளிப்பிங்கும் கூட. இன்னைக்கு சமுதாயத்துல போதை மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை எதிர்த்து தாங்க இந்த குறும்படத்தை நான் டைரக்ட் பண்ணியிருக்கேன். இதுல நான் கேட்டுக்கிறதுக்காக என்னோட வேண்டுகோளுக்கு இணங்க நம்மளோட சிவா சார் இன்னைக்கு சமுதாயத்துல பெரிய பொறுப்புல இருக்கக்கூடிய அவர் எனக்காக இந்த ஷார்ட் பிலிம்ல நடிச்சு கொடுத்திருக்காரு. இப்ப நீங்க இந்த வீடியோ பார்த்த உடனே உங்களுக்கு சிவா சார் மேல பயங்கரமான கோபம், அதிருப்தி இந்த மாதிரிலாம் ஏற்பட்டிருக்கும். இதுதாங்க இந்த ஒரு விஷயம் தான் இந்த ஷார்ட் பிலிமை மாபெரும் வெற்றி அடைய செய்ய போகுதுங்க. மீண்டும் ஒரு முறை சிவா சாருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.
எல்லாரும் தயவு செஞ்சு உக்காருங்க. அம்மா, கொஞ்ச நேரத்துல நாங்க எல்லாரும் சிவாவை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். ஒரு வார்த்தை இந்த விஷயத்துக்காக தான் நான் இதை பண்ணேன்னு சொல்லியிருந்தேன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை இங்க நடந்திருக்காதுல்ல. உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. எனக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. யார் ஒருத்தர் சமுதாயத்துக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களால இந்த நாட்டுக்கு நிறைய நல்லதுதான்ப்பா நடக்கும். அப்படிப்பட்ட நல்ல மனசுப்பா உனக்கு. இப்பேற்பட்ட நல்ல மனசு உள்ள சிவா ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸோட எம்டியா இருக்கிறது நாங்க எல்லாரும் செஞ்ச புண்ணியம்னு சொல்லணும், அப்படிதானே?
ஏய், எப்பட்றா, என்னடா நடக்குது இங்க?
இந்த சமுதாயத்துக்கு தேவையான இப்படி ஒரு விழிப்புணர்வு படத்துல நடிச்சதுக்கு சிவா சார நம்ம எல்லாருமே கை தட்டி மனசார பாராட்டணும்.
சக்தி, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா. நல்ல நேரத்துல வந்து சிவாவை பத்தின உண்மைய எல்லார் முன்னாடி நீ சொன்ன. அப்படி நீ சொல்லலைன்னா நாங்க இன்னும் சிவாவை பத்தி தப்பாதான் நினைச்சிருப்போம். நம்ம கம்பெனியோட பேரும் கெட்டு போயிருக்கோம். அது மட்டும் இல்லாம சிவாவை நாங்க மொத்தமாவே ஒதுக்கி வச்சிருப்போம். எங்க சிவா எப்பவும் சொக்க தங்கந்தான்னு எல்லார் முன்னாடி நிரூபிச்சிட்டேன். நான் மனசார சொல்றேன், நீ நல்லா இருக்கணுமா.
ம்,
மேடம்,
இந்தாங்க.
டின்னர் ரெடி, நீங்க போகலாம்.
உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே புரியல சார்?
ஆமா சக்தி, நான் குடிச்சிட்டு இதுக்கு முன்னாடி இப்படி பேசினதா எனக்கு ஞாபகமே இல்லை.
அது எப்படி சார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்? ஏன்னா அந்த வீடியோல இருக்கிறது நீங்க இல்லையே.
என்ன சக்தி சொல்ற? அந்த வீடியோல இருக்கிறது நான் இல்லையா? அப்படியே தத்ரூபமா நானே பேசின மாதிரி இருக்கு. ஒரு நிமிஷம் அந்த வீடியோல பேசினது நான் தானே நானே நம்பிட்டேன். இந்த செலக்டிவ் அம்னீஷியானால என்ன அறியாம இந்த தப்பை பண்ணிட்டேனோன்னு ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் ஒரு ஷார்ட் ஃபிலிம்காக ஒரு வீடியோ நான் நடிச்சு கொடுத்ததுன்னு அடுத்த வீடியோல பிளே ஆகிற ஒரு செலிபிரிட்டி என்னை பாராட்டுறாரு, அதை பத்தி எல்லாரும் கை தட்டுறாங்க. ஐயோ கடவுளே, என்னை சுத்தி என்ன நடக்குது? அந்த வீடியோல இருக்கிறது நான் இல்லைன்னா வேற யார் சக்தி? ஓ, எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கு.
இப்படிதான் சார் அன்னைக்கு எனக்கும் இருந்துச்சு. உங்களை மாதிரியே ஒரு உருவம் இருக்கிற ஆளு என் கண்ணு முன்னாடியே செத்து கிடந்ததை பார்த்துட்டு உங்க வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் போன் போட்டு சிவா சார யாரோ கத்தியால குத்திட்டாங்கன்னு சொல்லி இதே மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி புலம்புன. ஆனா ஒருத்தவங்க கூட நான் சொன்னதை நம்பவே இல்லை. இவ்ளோ ஏன் சார், நீங்க கூட நான் சொன்னதை நம்பவே இல்லையே. ஆனா அன்னைக்கு நீங்க இறந்த மாதிரி ஒரு உருவத்தை நான் பார்த்தது உண்மை. அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் அங்க வந்ததுக்கு பிறகு அந்த உருவம் திடீர்னு காணாம போனது உண்மை. ஆனா அந்த விஷயத்துல நான் மனசுல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன். அன்னைக்கு அந்த உருவத்தை வச்சு எப்படி உங்க எல்லாரையும் நம்ப வச்சு நீங்களே உங்க கையால என்னை மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்தீங்களோ அதே மாதிரி இப்போ உங்களை எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி உங்க கூட பிறந்த தம்பி சந்தோஷ் இந்த மாதிரி ஒரு கேவலமான காரியத்தை செஞ்சிருக்கான்.
சக்தி, என்ன சொல்ற நீ?
கண்ணுக்கு தெரிஞ்ச பொய்யையும் யார் கண்ணுக்கும் தெரியாத சத்தியத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன் சார். அந்த வீட்ல நான் இருந்தப்ப உங்க தம்பி என்கிட்ட தப்பா நடந்துக்க வந்தேன்னு நான் சொன்னேன். ஆனா எல்லாரும் சேர்ந்து நான் அவனை கொலை பண்ண பார்த்தேன்னு நாடகம் ஆடினீங்க. அதுக்கப்புறம் நீங்க இறந்து போனதா என்னோட ரெண்டு கண்ணால பார்த்தேன்னு நான் பார்த்த உண்மையை சொன்னேன். ஆனா அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். உங்களோட தம்பி சந்தோஷ் ஒன்னா நம்பர் பொம்பளை பொறுக்கி சார். நீங்க அன்னைக்கு ஆபீஸ்ல எல்லார் முன்னாடியும் அவனை அடிச்சு கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுனதுனால உங்களை பழி வாங்கணும் தான் இப்படி ஒரு கேடு கெட்ட காரியத்தை அவன் பண்ணியிருக்கான்.
இதெல்லாம் பண்ணது அவன் தானே, உனக்கு எப்படி தெரியும்? என்ன கெட்டவனா அவன் ப்ரொஜெக்ட் பண்ணணும்னா எதுக்கு அடுத்த வீடியோ ப்ளே ஆச்சு?
சார், நீங்க குடிக்கிற மாதிரி பொண்ணுங்களை தப்பா பேசுற மாதிரி இருக்கிற வீடியோவை மட்டும்தான் இங்க பிளான் பண்ணி உங்களை எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்தணுங்கிறது தான் அந்த சந்தோஷோட பிளான். அதுக்கடுத்து ஒரு வீடியோ பிளே ஆச்சுல, அது என்னோட பிளான். அதுவும் இது கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்ததுதான்.
என்ன சக்தி சொல்ற?
ஆமா சார், உங்க தம்பி சந்தோஷ் அவனோட ஃப்ரெண்டு வருண் கிட்ட இந்த வீடியோவை பிளே பண்ணி காட்டினப்ப அவனோட பிளானை சொல்லிட்டு இருந்தப்ப நான் கேட்டுட்டேன். எப்படியும் இன்னைக்கு நடக்க போற பார்ட்டியில எல்லாரும் அசம்பிள் ஆகுறப்ப உங்களை தலகுனிய வைக்கணும்னு அவன் பிளான் போட்டிருந்தான். இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்ச உடனே எனக்கு வேண்டப்பட்ட சித்தார்த்தன்னு ஒரு சார் மூலமா நடந்த விஷயம் எல்லாத்தையும் போன்ல சொல்லி அவர்கிட்ட ஹெல்ப் கேட்டேன். அவருக்கு நிறைய செல்வாக்கு இருக்கிறதுனால அவர்தான் நீங்க ஸ்கிரீன்ல பார்த்த அந்த செலிபிரிட்டி கிட்ட சீரியஸ்னஸ சொல்லி இவ்ளோ பெரிய ஹெல்ப்பை எனக்கு பண்ணி கொடுத்தாரு.
உனக்கு தான் அவன் அப்படி ஒரு பிளான் பண்றான்னு முன்னாடியே தெரிஞ்சிருச்சுல்ல, நீ அப்பவே என்கிட்ட வந்து சொல்லிருக்கலாம்ல.
உங்ககிட்ட நான் சொல்ற எல்லாத்தையும் நீங்க கண்ணை மூடிட்டு அப்படியே நம்பிடுவீங்களா? இல்ல இதுக்கு முன்னாடி நம்பிதான் இருக்கீங்களா? இங்க நம்பிக்கையை விட எல்லாருக்கும் ஆதாரம் தேவைப்படுது. இந்த வீடியோ பிளே ஆனா மட்டும்தான் என்னோட விஷயத்துல என்ன சுத்தி என்னெல்லாம் நடந்துச்சுங்கிறது நீங்க புரிஞ்சுப்பீங்க. இல்லனா உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் மொத்தமா சேர்ந்து இந்த ஸ்கிரிப்டையே வேற மாதிரி மாத்திருப்பாங்க. என்ன சார் நீங்க?
எப்படி சக்தி நீ மட்டும் இப்படி இருக்க? எப்படி எல்லாரோடையும் சேர்ந்து நானும் உன்னை அவ்வளவு தூரம் காயப்படுத்திருக்கேன்.
உன்னை ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலில் நானே கொண்டு போய் சேர்த்துருக்கேன். காட்டு மிராண்டித்தனமா உன்னை அடிச்சிருக்கேன், கண்மூடித்தனமா உன்னை திட்டியிருக்கேன். உனக்கு நான் இவ்வளோ கொடுமைகளை செஞ்சும் நீ ஏன் சக்தி என்னை காப்பாத்துன?
ஏன்னா நீங்க என்னோட புருஷன் சிவா சார். இந்த செகண்ட் வரைக்கும் நான் உங்களை காதலிச்சுட்டு தான் இருக்கேன். நீங்க வேணா என்னை பொண்டாட்டியா ஏத்துக்காம இருக்கலாம், ஆனா இந்த சக்தி சாகுற வரைக்கும் நான் உங்க மேல வச்சிருக்கிற காதலை யாராலையும் பிரிக்க முடியாது சிவா சார். ஏன்னா இந்த ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸோட எம்டி சார் நீங்க. உங்களை நம்பி பல பேரோட வாழ்வாதாரம் அடங்கி இருக்கு. எத்தனையோ பெண்கள் தலை நிமிர்ந்து உங்களோட கம்பெனில வேலைக்கு வராங்க. அவங்க எல்லாருமே உங்களை கடவுளா பாக்குறாங்க. உங்க ஒருத்தரை நம்பி இங்க பல பேரோட வாழ்வாதாரம் அடங்கி இருக்கு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு சின்ன கெட்ட பேர் கூட இந்த சக்தி உயிரோட இருக்கிற வரைக்கும் வரவிட மாட்டா சார். உங்களோட சுயமரியாதையையும் கௌரவத்தையும் காப்பாத்துறதுக்காக தேவைப்பட்டா என்னோட உயிரை கூட கொடுப்பேன் சார்.
என்னை மன்னிச்சிரு சக்தி. நான் இப்போ கேட்கக்கூடிய மன்னிப்பு என் மைண்ட்லேருந்து கேட்கல, என்னோட மனசுலேருந்து கேட்டேன். எல்லாரும் உன்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி குறை சொல்றப்ப நானாவது உனக்கு ஆறுதலாக சப்போர்ட்டா இருந்திருக்கணும். ஆனா அப்படி இருக்க வேண்டிய நானே உன்னை நிறைய தடவை அவமானப்படுத்திருக்கேன். அதெல்லாம் நினைச்சு பார்க்குறப்ப ரொம்ப கில்ட்டியா இருக்கு. இப்போ உன்னோட இடத்துல உன்னை தவிர வேற யாரா இருந்தாலும் கண்டிப்பா இவ்வளவு பொறுமையாவும் பெருந்தன்மையாவும் இருந்திருக்கவே மாட்டாங்க.
சார், நடந்து முடிஞ்ச எதை பத்தியும் நம்ம இப்ப பேச வேண்டாம். இனிமே நடக்க போறத பத்தி மட்டும் யோசிப்போம். ஆனா எனக்கு இந்த காயெல்லாம் ரொம்ப பழகி போச்சு சார். ஆத்தங்கரையில வேலை செஞ்சவங்களுக்கு பாலைவனத்துல கூட தண்ணி கிடைக்கும். என்னோட வாழ்க்கையும் கிட்டத்தட்ட அப்படிதான். இழக்க கூடாத எல்லாத்தையும் இழந்துட்டேன். அனுபவிக்க கூடாத எல்லா கஷ்டத்தையும் நான் அனுபவிச்சிட்டேன் சார். அதனால நான் எங்க போனாலும் என்னோட வழியை நான் எனக்குள்ள வச்சுப்பேன். நீங்க இனிமே எதை பத்தியும் யோசிக்காம கவலைப்படாம ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுங்க சார்.
ஆ சந்தோஷ்,
ஆ
இங்க வா.
என்னவா?
வான்னு.
சரி வா. சொல்லுங்கண்ணா.
சந்தோஷ், இப்ப நான் நினைச்சா கூட நீ பண்ண காரியத்துக்கு இதே இடத்துல உன்னை அடிச்சு துவைச்சு போலீஸ்ல என்னால் ஒப்படைக்க முடியும். ம் ஆனா நம்ம கம்பெனியோட கௌரவம், ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல குடும்பத்தோட மானம் போயிடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் உன்னை நான் வார்ன் பண்றேன். ஆ இப்போ நீ பண்ண காரியத்தை வெளியே எங்கேயாவது பண்ணியிருந்தேன்னா நான் எப்படிலாம் பேசிகிட்டு இருந்திருக்க மாட்டேன். இந்த ஃபங்க்ஷன் நம்ம வீட்டில் நடக்கிற ஒரே காரணத்தினால தான் நீ இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியும் கூட உனக்கு நான் புத்திமதி சொல்லிட்டு இருக்கேன். இங்கே வா தம்பி. கடல் ரொம்ப அமைதியாக இருக்குன்னு அதில் இறங்கி பார்க்கணும்னு நினைக்காத. அப்புறம் அதோட ஆழம் தாங்க முடியாம மூச்சு முட்டியே செத்துருவ. ம் புரியுதா? ம் பார்த்து நடந்துக்கோ.
டேஸ்டா இருக்குல்ல? செம்மையா இருக்கு.
சாரி அனிதா.
எதுக்கு அத்தை?
இல்ல, நீ இந்த கேட்டரிங் கணேசனை அடிக்க போனல, அப்போ உன்னை நான் தடுத்து நிறுத்திட்டேன். அதுக்காக தான் சொன்னேன். இவனோட சமையலை எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆமா அத்தை, அந்த சக்தியையும் இல்ல இவனையும் யாராவது புகழ்ந்து பாராட்டி பேசினா எனக்கு ஆத்திரம் ஆத்திரமா வருது. இவங்களை இப்படியே விட்டு வச்சா வேலைக்கு ஆகாத அத்தை. எல்லாரும் இவங்களை பாராட்டி இருக்காங்கல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாருங்க. இதுல என்ன இருக்கு?
அதுவா சிக்கன் ரைஸ் மேடம்.
அதுல
அது தயிர் சாதம் மேடம்.
அதுல என்ன இருக்கு?
அது கேசரி மேடம். எல்லாம் ரெடியாக இருக்கு மேடம்.
ஆ ஓகே, எல்லாம் நல்லா இருக்கணும்.
சரிங்க மேடம்.
அத்த, அங்க இருக்கிற சாப்பாட்டை கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்க. அடுத்து யாரு சாப்பாடு போட போறாங்களோ அதை வச்சு ஒரு பெரிய பிரச்சனைய ஆரம்பிக்க போறோம்.
என்ன சொல்ற அனிதா?
எல்லாரும் chicken fried rice, egg fried rice, veg fried ரைஸ்னு விதவிதமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் கரப்பாம்பூச்சி ஃப்ரைட் ரைஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்
இப்ப பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல அது யார் தட்டுல விழுதோ அதை வச்சு எப்படி நம்ம கேம் ஆரம்பிக்க போறோன்னு மட்டும் பாருங்க.
ம் அனிதா, அது மத்தவங்க பிளேட்ல போகிற வரைக்கும் நீ ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்க? கொஞ்சம் அங்க பாரேன். அந்த கணேசன் இப்ப போய் சாப்பாடு போடுற இடத்துல தான் நிக்கிறான். நீ நேரா போய் அவன்கிட்ட ஒரு பிளேட் ரைஸ் கொடுக்க சொல்லி சாப்பாடு போட சொல்லு.
ஆ
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு உனக்கு நான் சொல்லியா கொடுக்கணும்? ம்
ம் சூப்பர் அத்தை.
ம்.
ஓ மம்மி, என்ன மம்மி, நான் என்ன பண்ணேன்? ஏன் இப்படி முறைக்கிறீங்க?
என்ன பண்ணியா? நீ என்கிட்ட பேசாதடா, என் மூஞ்சிலேயே முழிக்காத. உன் மேல நான் கொலை வெறியில இருக்கேன்.
நீங்க இப்படி கோவப்படுற அளவுக்கு நான் அப்படி என்ன மம்மி தப்பு பண்ணேன்?
டேய், நான் உன் அம்மாடா. ஓ நடிப்பெல்லாம் என்கிட்ட காட்டாத. நான் உன்னை விட பெரிய நடிகை.
மம்மி, முதல்ல நான் சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்களேன்.
ம், நீ சொல்றத நான் எதுக்குடா காது கொடுத்து கேட்கணும்? பெரிய மாலையை வாங்கிட்டு வந்து என்கிட்ட என்ன சொன்ன? மம்மி, இந்த மாலைய நான் உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். நீங்க ஸ்டேஜில் பேசும்போது கை தட்டுறதுக்கு ஒரு பதினஞ்சு பேரை ரெடி பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கேன். ஆனா அந்த பொம்பளைய போர்ட் ஆஃப் டைரக்டர்னு அனௌன்ஸ் பண்ண உடனே எனக்கு வாங்கின மாலையை கொண்டு போய் அந்த கிழவி கழுத்துல போட்டது மட்டும் இல்லாம அவ கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வேற வாங்குற. இதுக்கு பேர் தாண்டா நம்பிக்கை துரோகம்.
ஐயோ மம்மி, உங்க மேல ப்ராமிஸா நீங்க தான் போர்ட் ஆஃப் டைரக்டர் ஆக போறீங்கன்னு கடைசி வரைக்கும் நானும் தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா திடீர்னு பார்த்தா அந்த சுப்பிரமணி உங்க பேரை விட்டுட்டு அபிராமி பாட்டி பேரை சொன்னதும் எனக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு மம்மி. அந்த ஆள் கொடுத்த பில்டப்புக்கும் பாட்டி என்ட்ரி ஆகி வந்த ரேஞ்சுக்கும் எல்லாருமே ஏஞ்சி கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த டைம்ல நானும் என்ன பண்ண முடியும் மம்மி? அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த சுப்பிரமணி எதுக்காக உங்க பேரை அனௌன்ஸ் பண்ணலன்னு கிராஸ் செக் பண்ணி பார்த்ததுல போர்ட் ஆஃப் டைரக்டர்ன்ற பேரை ருத்ரா அத்தையே உங்க பேரை ரிஜெக்ட் பண்ணிட்டு பாட்டிக்கு தான் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க.